இந்தியாவினுடைய தேவையில் எரிபொருள் பெட்ரோலிய தேவையில் எண்பத்தஞ்சு சதவீதம் இறக்குமதி. சமையல் எண்ணெய் என்று வருகின்ற பொழுது எழுபது சதவீதம், பருப்பு அறுபது சதவீதம். தொடர்ந்து எழுபத்தேழு ஆண்டுகளாக இந்தியாவிற்குள் இறக்குமதி செய்து வருகின்றோம். சமையல் எண்ணெய் என்று வருகின்ற பொழுது பாமாயிலைத்தான் அதிகமாக இறக்குமதி செய்து வருகின்றோம். இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகளிலே இருந்து கிலோ நூறு ரூபாய்க்கு பாமாயிலை கொள்முதல் செய்து அதற்கு இருபத்தஞ்சு ரூபாய் அரசு மானியம் கொடுத்து, எழுபத்தஞ்சு ரூபாய் அரசு மானியம் கொடுத்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரேஷன் கடைகளில் மக்களுக்கு அரசு வழங்கி வருகின்றது. இறக்குமதி எண்ணெய்க்குத்தான் சிவப்பு கம்பளம், அதற்குத்தான் மானியம், அதைத்தான் அரசு வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் விளையும் தேங்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய் போன்றவற்றிற்கு எந்த மானியமும் கிடையாது. அரசாங்கம் முன்னின்று பங்கீட்டுக் கடைகளில் சந்தைப்படுத்துவதும் இல்லை. இது ஒரு காலனி ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடு. கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டதற்கும் இப்போதைய ஆட்சியாளர்களுக்கும் வேறுபாடு இருப்பதாக தெரியவில்லை. அந்நிய பண்டங்களுடைய விற்பனை சந்தையாக இந்தியா இருக்கக்கூடாது என்பதற்காக அந்நிய பொருட்களை வாங்கி குவித்து தீயிட்டு கொளுத்தினார் மகாத்மா காந்தி. அப்படிப்பட்ட நாட்டில் சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு பாமாயிலுக்கு சிவப்பு கம்பளம் விரித்துவிட்டு அதற்கு மானியம் கொடுத்து அதை அரசே முன்னின்று சந்தைப்படுத்திக் கொண்டிருப்பது காந்திய கொள்கைகளுக்கு முற்றிலும் முரணானது. காந்திய கொள்கைகளை குழி தோண்டி ஆழமாக புதைத்து விட்டீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக பத்து ரூபாய் நோட்டிலும் ஐநூறு ரூபாய் நோட்டிலும் காந்தி படம்? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்? விவசாயிகள் செம்மறி ஆடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் உயர் அதிகாரிகளும் ஓநாய்களாகவே இருப்பர் என்பதற்கு இந்த சமையல் எண்ணெய் இறக்குமதி ஏற்ற சான்று. இதனுடைய உள்நோக்கம் என்ன? கமிஷன். இறக்குமதி செய்தால் பெருமளவில் கமிஷன் வருகின்றது. அமைச்சர்களும் உயர் அதிகாரிகளும் அந்த தொகையை அப்படியே வெளிநாட்டில் முதலீடு செய்து கொள்கின்றார்கள். அந்த பணம் இந்தியாவிற்குள் வருவது கிடையாது. அதனுடைய வெளிப்பாடுதான் சமையல் எண்ணெய் இறக்குமதி. இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால், இந்த விவசாய விரோத போக்கு தொடர்ந்தால் நாடு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட பிற தமிழ்நாட்டு சமையல் எண்ணெயை சந்தைப்படுத்துவோம் பங்கீட்டு கடைகளில் என அறிவித்திருந்தார்கள். இதுவரை மூன்றாண்டுகள் நெருங்கப் போகின்றது. அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை நினைவூட்டும் பொருட்டு, அரசுக்கு வலியுறுத்தும் பொருட்டு ஒரு கவன ஈர்ப்பு காத்திருப்பு போராட்டத்தை நேற்று தமிழ்நாடு விவசாய பாதுகாப்பு சங்கம் நடத்தியது. வந்திருந்த விவசாயிகளை ஒரு சமுதாய கூடத்தில் அடைத்து வைத்து வலுக்கட்டாயமாக அவர்களை பேருந்துகளில் ஏற்றி காளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு போய் இரவில் விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். இன்று உழைப்பாளர் சிலை அருகில் ஒன்று கூடி ஒரு முடிவெடுப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்பாக அந்த பகுதியில் காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு விவசாய விரோத போக்கு. ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை இந்த அரசு நசுக்குகின்றது. இது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கட்டாயம் பிரதிபலிக்கும்.